வாய்ப்பு ஒற்றை இரண்டு, ஒற்றை இரண்டு.
அவன் அங்க போய் அணைஞ்சு நிற்கான்.
மீண்டும் வாய்ப்பினை பெற்று ஒற்றை மூன்று, ஒற்றை மூன்று. பாயிண்டுக்கான பந்து ஒற்றை மூன்று. மீண்டும் வாய்ப்பினை பெற்று இரட்டை மூன்று பந்துகளை சரியாக வீசி இரட்டை என்ற நிலைக்கு வந்துள்ளார்.
அம்மாவோட வெளியில அவுட்டு போனவன கையால இடம். நீங்க இறங்கல, பி இறங்கல.
இரட்டை ஒன்று.
ஆள் இல்ல இல்ல.
சரியான கேட்ச். பாறசாலை அணி வீரர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அணியின் நட்சத்திர வீரர் ஸ்ரீ சஜு அவர்கள் அடித்துக் கொண்டிருக்கிறார். இரட்டை ஒன்று. அவர் பிடித்து விட்டார். மீண்டும் வாய்ப்பினை பெற்று இரட்டை இரண்டு.
சையோ கழிச்சு கழிச்சு ஏக்கல ஏல இருக்கல ஓ
சரியான ஒரு கடவுளடி. அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுகள் தெரிவித்துக் கொள்கிறோம். பாயிண்டுக்கான பந்து இரட்டை மூன்று.
இந்த சைடுல லைட்டா வீடியோ வெளியில.
தற்போது இரண்டு வெற்றி புள்ளிகள் தான் முன்னிலையில் உள்ளன. சைதன்ய பி அணி வீரர்கள் அவரும் ஆட்டம் இழந்த நான்காவது வீரர் நான்காவது வீரர் இரட்டை ஒன்று.
ஓ
மீண்டும் வாய்ப்பினை பெற்று இரட்டை இரண்டு.
இவனா கையடியும் கொள்ளலாம்.
சரியான தடுப்பாட்டம்.
ரெண்டு ரெண்டா.
மீண்டும் வாய்ப்பினை பெற்று இரட்டை இரண்டு.
தள்ளி எவ்வளவுதான் அது களி கிட்டு போல.
பாயிண்டுக்கான பந்து இரட்டை மூன்று, இரட்டை மூன்று. சரியான தடுப்பாட்டம், சரியான தடுப்பாட்டம்.
விரட்டி
பாறசாலை அணி வீரர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவரும் ஆட்டம் இழந்து
தெரிஞ்சவன் அப்படி எடுப்பேன்.
மாறி மாறி தள்ளை கிடையாது.
ஐந்து நபர்கள் அடித்து ஒரு வெற்றி புள்ளி கூட எடுக்க முடியவில்லை.
அலை
ஆறாவது வீரர் நான் எடுப்பேன் என்று சொல்லிக் கொண்டு அடித்துக் கொண்டிருக்கிறார். போன முறை இரண்டு வெற்றி புள்ளிகளை குவித்த வீரர் என்பது
ஆளே வந்தாச்சு.
வீடு வந்தாச்சு.
குறிப்பிடத்தக்கது.
வந்தாச்சுலே
அவரும் ஆட்டம் இழந்து கடைசி நபர்.
வந்தாச்சுலே.
தற்போது இரண்டு வெற்றி புள்ளிகள் தான் முன்னிலையில் உள்ளன.
ஜித்தை அவன் பொருள் எடுத்து அவனை சாகடிக்கணும். தாத்தா
சரியான கேட்ச். மீண்டும் வாய்ப்பினை பெற்று இரட்டை இரண்டு, இரட்டை ரெண்டு, இரட்டை மூன்று, இரட்டை மூன்று. தடுப்பாட்டம் சரியாக அமைகிறது. மீண்டும் தடுப்பாட்டம் சரியாக அமைகிறது. அவரும் ஆட்டம் இழந்து சைடு ஓவர்.
பாறசாலை அணி வீரர்கள் கடைசி முறை, கடைசி வாய்ப்பு, ஓட்டம் ஒன்று.
ரெண்டு களி ரெண்டு களி லீடு இல்ல. மூணு மூணு ஓடி இல்ல வேலை.
தற்போது மூன்று வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் உள்ளனர் சைதன்யா பி அணி வீரர்கள்.
ஓடி கிடக்குல்ல, ஓடி மறையா
ஓடி
இரு அணி வீரர்களுக்கும் ஒரு முக்கியமான வேண்டுகோள், விளையாட்டு முடிந்தவுடன் இரண்டு அணி வீரர்களும் கை கொடுத்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
ஓடி மறுக்க மாறும்.
ஓட்டம் ஒன்று, ஓட்டம் ஓட்டம்.
இன்னும் இன்னது பேசு செலவு.
முதலால் ஓட்டம் ஒன்று. இந்த ஓட்டத்தை தட்டி செல்வேன் என்று சொல்லிக் கொண்டு அடித்துக் கொண்டிருக்கிறார். ஓட்டம் ஒன்று. சரியான தடுப்பாட்டம். அவரும் ஆட்டம் இழந்து இரண்டாவது வீரர் ஓட்டம் ஒன்று.
குட்டன குட்டன பவுல குட்டான பழம் இல்லாம சொல்றது தலையில் இருப்பேன்.
இரண்டாவது வீரர் அடிக்கும் ஓட்டம் ஒன்று.
குட்டான மயில அடிச்சிருக்கு, லைன்ல சைடு வரைஞ்சிருக்கு, பொடி தரச்சு
அவரும் காட்டுக்கே சென்று விட்டார். அவரும் ஆட்டம் இழந்து மூன்றாவது வீரர் ஓட்டம் ஒன்று. இந்த ஓட்டத்தை தட்டுவாரா பார்ப்போம். ஓட்டம் ஒன்று. விடமாட்டேன் என்று சைதன்ய அணியின் பி அணியின் சஜு அவர்கள் முன்கள ஆட்டக்காரர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார். ஓட்டம் ஒன்று.
பவுலா
வரமாட்டானே என்ன தெரியுது, அவனு தெரியாது. எந்த நீ அவங்க ஃபர்ஸ்ட் ரவுண்டு கிடையாது, செகண்ட் ரவுண்டு கிடையாது.
பிடிக்க தவறுவிட்ட காரணத்தினால் அவரும் ஆட்டம் இழந்து நான்காவது வீரர் ஓட்டம் ஒன்று.
உட்கார்ல அந்த பயம் ஒன்றும் இல்லை. அவன் எங்கே வேற எங்கே போறான்
நான்காவது வீரர் ஓட்டம் ஒன்று.
அவனு தெரியாது, இப்பதான் தெரியும் வந்தவனுக்கு.
போல இந்த வந்தோம்
ஓ ஏன்டா நான் சொன்ன
சரியான தடுப்பாட்டம்.
தோல் பந்தாகும் ம்
அஜய் தர மாட்டாங்க.
நகை வரண்டா அவன் அவன் திறந்தோட
அவர் டச் இல்லைனாலும் நல்லா விளையாடி கொண்டுதான் இருக்கிறார் சைஜு சைஜு அவர்கள்.
எந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டா செகண்ட் ரவுண்டா
ஐந்தாவது வீரர் ஒரு இளம் வீரர்.
அவனு
இவர் ஓட்டத்தை தட்டுவாரா பார்ப்போம்.
அப்போ அவனோட டீமே வேற இல்லை தோணுது போற பார்க்க.
ஐந்தாவது வீரர் ஓட்டம் ஒன்று. கடைசி முறை. அந்த அணியின் தலைவர் தடுப்பாட்டம் சரியாக அமைகிறது. மீண்டும் வாய்ப்பினை பெற்று ஓட்டம் இரண்டு. ஓட்டம் இரண்டு. சரியான தடுப்பாட்டம்.
சைவு பயங்கர அடியாகி ஓடி.
அவரும் ஆட்டம் இழந்து ஆறாவது வீரர்.
மாதிரி லெட்டர் இல்லை.
ஆறாவது வீரர் ஓட்டம் ஒன்று.
அதான் ஏழை அவன் கிடந்து கரெக்டாக கஞ்சி.
ஒரு சரியான போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அங்க கடற்கரைகளுக்கு அடிச்சா கிட்டாது, கடற்கரைகளுக்கு அடிச்சா கிட்டாது.
ஊர் பொதுமக்கள் அந்த விளையாட்டினை கண்டு களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ள வருகிறோம்.
அங்க
ஆறாவது ஆள் ஓட்டம் ஒன்று.
கூப்பிடும் முதல்ல எத்தனை முறை ஓடி பிடிச்சிட்டு இருக்கியானு மேல
அங்க கடற்கரைகளுக்கு அடிச்ச தவையாதான்
சரியான தடுப்பாட்டம் சஜு அவர்களுக்கு எங்களது நன்றி. கடைசி நபர்,
ஓடி அடுத்து கையடியும்
எல்லாம் கோச்சு எல்லாம் கோச்சு
கடைசி வாய்ப்பு அந்த அணியின் தலைவர்.
கையடியும் பிடிச்சான்ல.
பாபி மாறவே மாட்டாங்க.
இரண்டு அணி வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இரு அணி வீரர்களும் விளையாட்டு முடிந்தவுடன் கை கொடுத்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். இரு அணி வீரர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். ஏழாவது வீரர் கடைசி நபர் அந்த அணியின் தலைவர் ஓட்டம் ஒன்று.
தற்போது இரு அணி வீரர்களும் கையெடு கை கொடுத்து இரு அணி வீரர்களும் செல்லுமாறு அன்போடு கொண்டும் ராஜேஷ் அவர்கள் அந்த கையை கொடுத்து வரும்படி இங்கே வரவும். ராஜேஷ் இங்கே வந்து அந்த கையை கொடுத்து மாறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தற்போது சைதன்யா பி அணி வீரர்கள் வெற்றி பெற்றுள்ளனர்.
இதை கட் பண்ணி தனியா கட் பண்ணி தனியா வீடியோ எடு, தனியா எடு.
எங்களுடைய அழைப்பினை ஏற்று கேரளாவில் இருந்து வந்த
தனியா எடு, தனியா எடு.